அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஸ்ரீதர் சார் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் மதுரையிலேருந்து ஒரு செயின் அனுப்பியிருக்காரு. இது வந்து இந்த three layer gold plated polish போட்டு போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு செயின் அனுப்பிச்சிருக்காரு. இது வந்து இப்போ கொரியரில் நம்மக்கிட்ட வந்திருக்கு. இது வந்து three layer gold plated polish வந்து போட போகிறோம். இதோட வந்து அவர் வந்து வாங்கின நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் அதான் வந்து இந்த ரிங்குக்கும் three layer gold plated polish போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி அவர் நம்மக்கிட்ட வாங்கியிருக்காரு. வாங்கி அந்த செயினை யூஸ் பண்ணி நல்லா இருக்கனால இப்போ மறுபடியும் நமக்கு இதை அனுப்பிச்சிருக்காருங்க, இதை பாலிஷ் பண்ணி கொடுங்க அப்படின்னு. நெக்ஸ்ட் செயின் பாருங்கள். இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா three layer gold plated polish போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம மலர் சப்ஸ்கிரைபர் மலர் தேன்மொழி மேடம் நம்ம சப்ஸ்கிரைபர் இந்த ரெண்டு செயினும் கொடுத்துருக்காங்க நம்மக்கிட்ட. ஒரு முறை அந்த த்ரீ லேயர் கோல்டு பிளேட்டர்ஸ் வந்து பாலிஷ் போடுறதுக்கு மூணு நாள்லேருந்து அஞ்சு நாள் ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் மேலே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வெள்ளி செயினை three layer gold plated polish போட்டு வாங்கிக்கலாங்க. Thank you.